வணக்கம். Muthal Seithi-க்காக நித்யா. டீசலில் தண்ணீர் கலந்து விநியோகம், பெட்ரோல் பங்கை முற்றுகையிட்ட வாகன ஓட்டிகள். விரிவான செய்திகள். ராஜபாளையம் அருகே பெட்ரோல் பங்கில் டீசல் போடுவதற்காக தனியார் பள்ளி பேருந்து ஓட்டுநர் மாரி பெட்ரோல் பங்கு சென்றுள்ளார். அப்போது 4200 ரூபாய்க்கு டீசல் போட்டுவிட்டு வண்டியை ஆன் செய்திருக்கிறார். ஆனால் வண்டி நகராமல் அங்கேயே நின்றுள்ளது. தன்னுடைய வண்டி சென்சார் வண்டி என்பதால் டிஸ்பிளேயில் டீசல் கம்ப்ளைண்ட் என எச்சரித்திருக்கிறது. உடனே இது குறித்து பெட்ரோல் பங்க் ஊழியர்களிடம் ஓட்டுநர் டீசலில் தண்ணீர் கலந்துள்ளீர்களா என கேட்டபோது இல்லை என மறுப்பு தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து டீசலை பரிசோதனை செய்து பார்த்தபோது 42 லிட்டர் டீசலும் தண்ணீராக மாறியிருந்ததை கண்டு அதிர்ச்சியடைந்தார் ஓட்டுநர். அது மட்டுமின்றி முன்னதாக டீசல் போட்டுவிட்டு சென்ற 3 வண்டிகளும் பாதி வழியிலேயே நின்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த சம்பவத்தை எதிர்த்து மக்கள் பலர் பெட்ரோல் பங்கை முற்றுகையிட்டனர். இதனால் தொடர்ந்து சலசலப்பு ஏதும் நிகழாமல் இருக்க போலீசார் விரைந்து சென்றனர். இந்த சம்பவம் ஓட்டுநர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.